அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் பலன் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்னும் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த, இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலை கடக்கும் போது ஓதிய அந்த ஒரு திக்ரை தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஹல்ரத் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம், நான் உங்களுக்கு மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலை கடக்கும்போது ஓதிய துஆவை அறிவிக்கட்டுமா என்று கேட்க, நாங்கள் கண்டிப்பாக அறிவியுங்கள் என்றோம். உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வ இலைக்கல் முஸ்தகா வ அன்தல் முஸ்தானு வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எல்லா புகழும் உனக்கே உரியது, எல்லா முறையீடுகளும் உன்னிடமே, நீயே உதவி கோரப்படுபவன், நன்மை செய்ய பலமும் பாவங்களை விட்டு விலகுதலும் மகத்துவமும் உடையவனும் உயர்வும் உள்ளவனுமான அல்லாஹ்வை தவிர வேறு இல்லை. இது தப்ரானியில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்குது. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த திக்கரை எனக்கு சொல்லி கொடுத்ததுலேருந்து நான் இந்த திக்கரை நான் விடவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு வார்த்தைகளையுமே நம்ம தனித்தனியாக திக்ரு செய்யக்கூடியது. நம்ம தனித்தனியாக திக்ரு செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக பலவிதமான சிறப்புகள் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த வார்த்தைகள் இந்த ஒரு திக்ரில் இடம்பெறுது. முதல்ல அல்லாஹ்வே புகழனைத்தும் உனக்கே உரியது அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு புகழ் சொல்ல கொண்டு தான் இந்த ஒரு திக்கரை நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த ஒரு வார்த்தையை மட்டுமே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்ம ஓதிட்டு இருந்தா கூட அல்லாஹால நமக்கு பல சிறப்புகளை மென்மேலும் கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஏன்னா எப்போ அல்லாஹ் கொடுத்ததற்கு நம்ம நன்றி செலுத்துகிறோமோ அப்போதான் அல்லாஹ் நமக்கு அதிக அளவில் கொடுப்பான். இந்த ஹம்த் அப்படிங்கிறது, புகழுக்குரியவன்ற ஒரு சொல் அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு வார்த்தை. அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற நியாமத்துக்கள் அனைத்திற்குமே நம்ம நன்றி செல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அடுத்தது வயிலேக்கல் முஸ்தக்கா அப்படின்னா அனைத்து முறையீடுகளுமே அனைத்து துவாக்களுமே உன்னிடம் மட்டும்தான் சொல்லப்படுது, நீ மட்டும்தான் அதையெல்லாம் ஏற்கக்கூடியவனாக இருக்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை இடம்பெறுது. அடுத்தது வான்தல் முஸ்தானு, இந்த முஸ்தானு அப்படிங்கிற ஒரு சொல்லை கொண்டு நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நீங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே நிச்சயமாக அல்லாஹ் பலன் கொடுத்த ஒரு திக்ரு தான். இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை மட்டுமே நம்ம தனியாக நம்ம திக்ரு செஞ்சாலே நம்முடைய அத்தனை தேவைகளையுமே அத்தனை கோரிக்கைகளையுமே அல்லாஹ் உடனடியாக கபூலாக்குவான். அப்படிப்பட்ட சிறந்த வார்த்தை. ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உதவி தேடப்படுபவன் அல்லாஹ் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு பொருளை கொண்ட ஒரு வார்த்தை. எனவே இந்த வார்த்தையை கொண்டு நம்ம அல்லாஹ் அழைக்கும் போது நிச்சயம் நம்முடைய துவாக்கள் மறுக்கப்படாது. அடுத்தது வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு திக்ருக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களை நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த ஒரு திக்ருக்கு அல்லாஹ் அவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கிறான். சொர்க்கத்தின் பொக்கிசம், இன்னும் 99 நோய்களுக்கு மருந்தாக இருக்குது. அதில் கடைசியான ஒரு நோய் என்ன அப்படின்னு பார்த்தா நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய நோய், மனநோய், மன அழுத்தம். இந்த ஒரு பிரச்சனையை இது ஒரு தீர்க்கக்கூடியதாக இருக்குது. அப்படின்னா நமக்கு பெரிய நோய்கள் இருந்தால் கூட அதை அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். இன்னும் இந்த திக்ருக்கு பலவிதமான சிறப்புகள் இருக்குது. நம்மால் அதை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கிறான். யார் இந்த திக்கரை மட்டும் வாழ்நாளில் அதிக அளவில் கெட்டியாக பிடிச்சு இன்னும் இதனுடைய பொருளை உணர்ந்து ஓதுறீங்களோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தாலா அப்படியே மாற்றிடுவான். முற்றிலுமே மாறுபட்ட ஒரு வாழ்வை உங்களால் பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பு மிகுந்த வார்த்தைகளை கொண்ட இன்னும் நமது நபியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த, அதுவும் எப்படி சொல்றாங்க, மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடலை கடக்கும் போது, அதாவது எதிரிகளிடமிருந்து அவங்க தப்பித்து செல்வதற்காக கடலை நோக்கி போறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா கடலை இரண்டாக பிளந்து அவங்களுக்கு வழியை காண்பிக்கிறான். அப்போது
நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை கொண்டு தான் அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுறாங்க. அவங்க எந்த சூழ்நிலையில இருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க.
அல்லாஹ்வும் அவர்களுடைய முறையீடுகளை உடனே ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய துவாக்களுக்கு உடனடியாக பதில் கொடுத்து அந்த கடலை இரண்டாக பிளந்து இவங்களுக்கு உதவி செய்கிறான். அவங்களும் அந்த கடலை கடக்கிறாங்க. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு வார்த்தைகளை கொண்ட திக்ரு. அல்ஹம்துலில்லாஹ், இது போன்ற சிறந்த திக்ருகளை ஓதக்கூடிய நிர்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள வேண்டும். இன்னும் இன்றைக்கு ரமலான்ல இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த புனித மாதத்தில், அதுவும் துஆ கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நீங்கள் உங்களுடைய தேவைகளை முன்வைத்து கொண்டு இந்த வார்த்தைகளினுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் 11 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துஆக்களை கேளுங்க. நீங்கள் எப்படிப்பட்ட துவாக்களை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு உடனடியாக பதில் தந்துடுவான். நீங்கள் ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக உங்களுக்கு பதில் கொடுத்துருவான். ஏன்னா இதில் அவ்வளவு சக்தி மிகுந்த வார்த்தைகள் இடம்பெறுது. நம்ம ஒரு முறை சொன்னாலே நம்முடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்யக்கூடிய வார்த்தை இந்த திக்ரில் இருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய தேவை எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இன்றைக்கு இந்த ரமலான் மாதத்தினுடைய வியாழக்கிழமையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்னும் வெகு விரைவாக உங்களுடைய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்லப்படும். உடனடியாக உங்களுக்கு பதிலும் கிடைக்கும். எனவே இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு இலகுவாக கிடைக்குதோ அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை நீங்கள் 11 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறீங்க, நிறைய பிரச்சனைகளோடு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுக்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கஷ்டங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் இந்த திக்ரு உங்களுக்கு நிச்சயமாக பலனளிக்கக்கூடியதாக இருக்குது. நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இந்த வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹும் அவர்களுக்கு அதிசயத்தை ஏற்படுத்தி உதவியை கொடுத்தான். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நடக்காது, இந்த ஒரு தேவை நடக்காது, இந்த துவா கபூல் ஆகாது அப்படின்னு நமக்கு நாமே முடிவு செய்யாமல் எல்லா துவாக்களையுமே அல்லாஹ்விடத்தில் ஒப்படைக்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா பல வருடங்களாக கேட்டு கிடைக்காத துவாக்களை கூட அல்லாஹ் தஆலா அதிசயத்தை ஏற்படுத்தி உடனடியாக கபூல் செஞ்சிருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கை மாறணும், என்னுடைய துவாக்கள் கபூல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, என்னுடைய வாழ்க்கையில் அதிசயம் அல்லாஹ் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை வாழ்நாளில் அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருங்க. இன்னும் இந்த ரமலான் மாதத்தில் அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருங்க. இன்னும் ரமலான் அல்லாத மாதங்களில் கூட இந்த திக்ரை அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக இருங்க. நிச்சயமாக துவாக்கள் அனைத்துமே கபூலாக்கப்பட்டு எந்த தேவையுமே இல்லாத ஒரு அடியாராக நம்மால் இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரை ஓதி இதனுடைய பலன்களை முழுவதுமாக அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.